எப்பா என்ன வெயில் பாருடி. ஏடி அம்மா எங்கடி போனாங்க?
அம்மா
பாரு, அம்மா ஒரு நேரம் எடுத்துட்டு போய். ஏன் அதான் வர்றாங்க பெரிய அம்மா.
அம்மா
ஏம்மா ஏம்மா வாங்கம்மா, வெயிட்டா இருக்கு. இந்தாங்கம்மா, வெயிட்டா இருக்குமா, அங்க இருந்து தூக்கிட்டு வரோம்.
அம்மா வரும்போது பாம்பு, அங்க பெரிய பாம்பு.
பெரிய பாம்புமா அதுல. ஆமாம்மா, அங்கனே. இந்தாங்கம்மா. அப்பா அம்மா இருங்கம்மா, இதை எடுத்துக்கவா?
அதுக்கு கையில குச்சி வச்சிருக்கேன்.
எடுத்துக்க எடுத்துக்க. ஐயோ,
பாத்துமா
எங்கடி போற?
அம்மா, வீட்டுக்குமா.
அப்ப இது நீயே தூக்கிட்டு போக வேண்டியதானே?
ஏம்மா அங்க இருந்து தூக்கிட்டு வந்திருக்கலாமா, கால்லாம் வலிக்குது, கீழே வேற உளுந்துட்டேம்மா, பாம்பு வருதுன்னு பார்த்து காலில் வேற அடிபட்டுருச்சுமா.
ஸோ கடவுளே,
ஏம்மா சின்ன வயசுல நீங்களும் இப்படிதானம்மா தூக்கி இருப்பீங்க?
இது எப்படி பாருங்க. ஆ இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் சித்தப்பா அங்கேருந்து வெட்டி விடுவாங்க தேங்காயை.
ஆமா சரிம்மா.
நானும் எங்கள் அண்ணனுங்கெல்லாம், எங்கள் அண்ணன் பெரிய அண்ணன் எப்பயுமே தூக்காது.
ஆமா
நான் எங்கள் சின்ன அண்ணன் எங்கள் அக்கா மாமெல்லாம் தூக்கிக்கிட்டு மூச்சு திணற திணற ஓடுவோம்.
ம் ஆமா
ஆனால் நல்லாயிருக்கும். வெயிட்டாக இருந்தாலும் தூக்கி தூக்கிட்டு ஓடிட்டு ஓடிட்டு ஓடியாருவோம்.
ம். அப்ப ஏம்மா இப்போ ஒரு மூடை ஒரு நட தூக்கிட்டு அங்க போய் உட்காந்துக்கிட்டீங்க?
இருபது வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன, இப்போ போய் தூக்குவியா?
ஐயோ அம்மா, அம்மா இருந்தாலும் நாங்க இருபது நட தூக்கிட்டு போயிட்டோம்மா, நீங்க ஒரு நட தானே தூக்குனீங்க.
ஆமாம்,
ஏம்மா வடை நான் சாப்பிட்டா? ஐயோம்மா பாத்துங்கம்மா. அம்மா
நீ தூக்கு.
பாத்துக்கிட்டு.
அந்த மாதிரி வெயிட்டுமா தூக்க முடியல. ஆளுக்கு ஒரு நடையாக போய் முதல்ல போட்டு வந்துட்டோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் இளங்கன்று, இப்போ தான் போட்டு கன்று ஊனி இருக்கிறாங்க பாருங்கள், நல்லா வந்துருக்குது. ஃபுல்லாகவே வாழை தாம்மா, வாழை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொடிக்கால், வெத்தலை கொடிக்கால் சொன்னேன் இல்லைங்களா, வெத்தலை கொடிக்காங்க பாருங்கள், தண்ணி அரைக்கிறாங்க பாருங்கள். துளசி சாக்கு நான் வச்சுருக்கிறேன். எல்லாம் மம்முட்டி வேலை. மம்முட்டி வேலைன்னா இந்த கிடங்கெல்லாம் வெட்டணும், வாழை கிடங்கெல்லாம் வெட்டுவாங்கல்ல, அது வேலை செஞ்சுட்டு டீ குடிச்சிட்டு போண்டா வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க சாப்பிட்ட போண்டா தான் எனக்கு ஒன்று கொடுத்தாங்க, அதுதான் வாங்கிட்டு வந்தேன். வாங்க.
திரும்ப சொல்லுங்கப்பா.
அடி வாங்க போகிறேன் மாமா, அடி வாங்க போறாமா.
அதையும் சொல்லக்கூடாதா? என்ன சொல்லணும் மட்டும் சொல்லு.
வாயை மூடிட்டு நீ பழாத்தை தின்னு மொத டீயை குடி.
டீ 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 நீ டீ டீ சாப்பிடுங்க ரெண்டு பேரும்.
ஆமாம், பார்த்தீங்களா, இப்போ தான் நம்ம தேங்காய் கொண்டு வந்துட்டோம்.
ரெண்டு நாள் ரெண்டு பார்சல் வாங்கி சாப்பிடுங்க.
இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிடங்கு இருக்கு பாருங்க, நல்லா காமிசாமி. இந்த கிடங்கெல்லாம் வெட்டணும். ஆ கிடங்கு வெட்டுவாங்க, இனிமேல் தான் வெட்டுவாங்க. இதை வந்து நம்ம கிடங்குன்னு சொல்லுவோம்.
லேட் ஆயிருப்பா.
திருச்சி மாவட்டம். ஆ திருச்சி மாவட்டத்தில் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், தெரியாதவங்க யாரும் தப்பாக நினைக்க வேணாம், நினச்சிக்காதீங்க. நம்ம திருச்சி மாவட்டத்தில் நம்ம இது கிடங்கு வெட்டுறதுன்னு நம்ம சொல்லுவோம். இதே வாழையை வந்து பார்த்து நம்ம கோயம்புத்தூர்லேயும் பார்த்துருக்கோம். கோயம்புத்தூர்ல சிறுமுக சைடு, மேட்டுப்பாளையம் சைடெலாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த சைடில் வந்து இந்த மாதிரி கிடங்கு வெட்டி இதில் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கிடங்கு வெட்டினாங்கன்னா வாய்க்காலில் தண்ணி வரும்போது வாய்க்கால பாசானம் பாசும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி இதில் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்காக அது கிடங்கு வெட்டி வைப்பாங்க. மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசான மாதிரி நம்ம கோயம்புத்தூர் சைடெலாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிடங்கு வெட்டிலாம் தண்ணி இருக்காது அந்த பக்கம். ஏன்னா தண்ணி தோட்டத்தில் இருக்கனால அந்த சொட்டு நீர் பாசனம் மாதிரி வச்சுக்குவாங்க. அதே மாதிரி இந்த வாழை சாஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மூங்கில் போடுவாங்க, குச்சி போடுவாங்க அந்த பக்கம். அந்த சைடு நிறைய பக்கம் பார்த்துருக்கோம். நம்ம ஊர் சைடுலாம் குச்சி போட்டதில்லை, இங்கே வந்து குச்சி போடுவாங்க. டீ வேணான்னு சொன்னாலும் விட மாட்டாங்க, சாப்பிட மாட்டேன்னு சொன்னாலும் அவங்க நம்பவும் மாட்டாங்க. வச்சிருவோம் அப்படியே அப்படியே வச்சு நான் குடிச்சுக்கிறேன். வா போதும் போதும் ஒன்று போதும், ஆ போதும் ஆ.
ம் சரி சரி, அதெல்லாம் சொல்ல திரும்ப.
அதனால பார்த்தீங்கன்னா இங்கே உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே எங்கள் சொந்தக்காரங்க, அண்ணன் தம்பி மாமன் மச்சனை எல்லாருமே எங்களோட நம்மளோட உறவுகள் தான் எல்லாருமே. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷமா, ஒரு இருபத்தஞ்சு வருஷம் கூட வச்சுக்குவோம். இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பயும் சரி இப்பயும் சரி எல்லா துறையிலுமே கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றம் வந்திருக்குது. ஆனால் அவங்கெல்லாம் இன்னமுமே பார்த்தீங்கன்னா சைக்கிளில் வந்து தன்னோட உழைப்பை அந்த கிடங்கு வெட்டும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து வாழைக்குள்ளே இருக்கனால கொஞ்சம் உங்களுக்கு நிழலாக இருக்கும். அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வாழையாக இருக்கும், மொட்டையாக இருக்கும், வெயில் அவ்வளோ வெயில் அடிக்கும். அந்த மாதிரி தன்னோட உழைப்பால் உயர்ந்து வந்துட்டு இருக்கவங்க அவங்க எல்லாருமே. இந்த பாருங்க தான் மம்முட்டி, மம் மண்வெட்டி. உங்களுக்கு சொல்கிற மாதிரி சொன்னால் மண்வெட்டி, நாங்கள் எங்கள் ஊர் சைடு மம்முட்டின்னு சொல்லுவோம். இதை எடுத்து தான் பாருங்கள் இவ்வளோ நேரமாக உட்காந்து காலையில் வந்துடுவாங்க. வரும்போது எல்லாருமே பார்த்தீங்கன்னா பக்கத்து ஊர்லேருந்து வர்றது கிடையாது. ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கும், அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும், எல்லாம் தாண்டி தான் வருவாங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் ஃபிஃப்டி, அந்த எக்ஸல், சூப்பர் எக்ஸலா அது இதிலெல்லாம் வர்றாங்க. ஒரு சிலர் ஒரு சிலர் அதில் வந்துட்டு இருக்காங்க. மீதி ஆளுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிளில் தான் வருவாங்க. அந்த எதிர்காத்தெல்லாம் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிரமத்தை தாண்டி வந்து தன்னோட உழைப்பை உழைச்சிட்டு போவாங்க. அதுக்கு தகுந்த ஊதியமும் கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ரெகுலராகவே அவங்களுக்கு வேலை இருந்துகிட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதுக்காக இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறாங்கன்னா தன்னோட வீட்டில் இருக்கவங்களுக்கு அவங்க இங்கே கஷ்டப்படுறது இப்போ ஒரு வீடியோவாக, அதாவது அவங்க கிடங்கு வெட்டும்போது ஒரு வீடியோவாக நம்ம எடுப்போம். அந்த வீடியோவை பாருங்கள். அவங்களோட குழந்தைகள்லாம் நல்லா படிக்கணும், நல்ல இடத்துக்கு வரணும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க வீட்டை சார்ந்தவங்களும் அதை பார்த்துட்டு நல்லா படித்து நல்ல இடத்துக்கு அவங்க ஒருத்தர் இடத்துக்கு வரணும். எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. ஒரு ஒரு வேலையை பார்த்துட்டு இப்போதான் வந்து மாமா நீ என்ன சாப்பிட்டுட்டு இருக்கிற?
இட்லி சாப்பிட்றேங்க, டிஃபன்.
டிஃபன். ஓ டிஃபன் இட்லி.
ஆமாம்,
ஆ சாப்பிடு.
வடை சாப்பிட்றேங்க, போண்டா சாப்பிட்றேன், டீ சாப்பிட்றேன், எல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கிறேன்.
ஆ அது எல்லாமே நீயே சாப்பிடு மாமா. வடை வடை போண்டா அப்புறம் கேட்பாங்க எங்கள் ஆளுங்க. நான் குடிக்க மாட்டேனா?
ஆ,
அப்போ இந்த சைடு வந்து சாமி கேட்பாங்க. எங்கள் ஊரில் தொட்டியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அப்போ கேட்பாங்க, ஏன்னா இட்லி வாங்கிட்டு வரட்டுமான்னு கேட்பாங்க. இப்போ தோட்டத்துக்காரங்க வாழைக்காரங்கன்னா இட்லி எல்லாம் எல்லாத்துக்கும் போய் நாலு புரோட்டா வாங்கி குருமா விட்டு கத்திட்டு வந்துடுவேன். நாலு புரோட்டா வாங்கி, ஏன்னா புரோட்டா சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பசி கொஞ்சம் கட்டும் அப்படிங்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு சில போவாங்க. இன்னைக்கு வந்து எத்தனை
கடுமையான வேலையாக இருந்தால் பிரியாணியும் கட்டி கொடுப்பாங்க.
ஆ பார்த்தீங்களா, கடுமையான வேலையாக இருந்தால் பிரியாணியும் கட்டி கொடுப்பாங்களாமா, எல்லாமே கொடுப்பாங்க.
ம்
அதாவது என்னென்னா அவங்க இல்லாமல் எந்த வேலையும் கிடையாது. அப்படிங்கும்போது எல்லா வேலையும் பார்த்து கொடுப்பாங்க, பொறுப்பாக கொடுப்பாங்கனால தோட்டத்துக்காரங்க அதுக்கு சப்போர்ட்டிவாகவும் இருப்பாங்க.
இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு பிஎஸ்சி பிஎட்டு எம்எட்டு எல்லாம் படிக்க வச்சுட்ருக்கோம்.
ஆ ஆமாம்.
விவசாயமாக இருந்தாலும் கஷ்டப்பட்டாலும் நாங்கள் விவசாயத்தில் இருந்தாலும்
ஆ ஆ
இது கோயம்புத்தூர்ல சொக்கம்புதூர் பக்கமா?
உழைப்பில் முன்னேற உழைப்புங்கிறது கஷ்டப்பட முடியாது, பின்தாரர்கள்லாம் கஷ்டப்பட முடியாது.
ஆ பக்கம்தாம்மா. ஆமாம், உண்மைதான் மாமா.
அதுக்கு கடுமையாக போராடி நாங்கள் வந்து முன்னுக்கு வந்தே ஆகணும்.
ஆ
பிள்ளைங்கனாச்சும் கஷ்டப்படக்கூடாதுன்னு அதுக்கு வாதாடிட்டு வக்கீலோட மோசமாக நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா. ஓ வாதாடுறீங்க.
வாதாடுற மாதிரி நாங்கள் வயக்காட்டில் வாதாடுறோம்.
சரி மாமா, சரி சாப்பிடுங்க.
Right, thank you, good night.
okay மாமா, சரி போயிட்டு வரட்டுங்களா?
இப்படி எடுத்தாச்சா?
ஆ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே நான் வந்து இப்போது அவங்க ஐநாப்பட்டிக்கு தான் போய் நாங்கள் முளைப்பாரி கூட போட்டிருந்தோம். அந்த ஊருக்கு தான் போய் நம்ம முளைப்பாரி போட்ட வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா? அங்கேருந்து தான் என்னோட சொந்தக்காரங்க எல்லாமே வந்திருக்காங்க. பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அந்த இதை பாரு, இதுதான் கிடங்கு வெட்டுறது. அது வெட்டி காட்டணும் கொஞ்சம்.
மண் வெட்டி விடு, வெட்டு வெட்டு.
ஏடாயா
நேருக்கு நான் அந்த
இல்லை கவரேஜ் ஆகுறது மாதிரி
ஆ அப்படியே வெட்டுங்க நீங்கள்.
என்ன வெட்டினாலும் நின்று எடுத்துக்கணும்.
டோட்டல் நியூஸாக அனுப்புமாம்னா.
தலைவரா, சொக்கம்புதூர்ல அறிமுகப்படுத்த எம்எல்ஏ பையன். நான்
ம் இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்லேருந்து வெட்டிட்டு வராங்க. ஒரு பட்டம் பட்டமாக அந்த பட்டத்துக்கு நேர் வெட்டிட்டு வந்துடுவாங்க. ம்
மண்டி எடுத்து வயிறு போட்டு போதும் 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 விட சும்மா
ஆ போதும். இது எவ்வளோ நேரம் வரைக்கும் மேம் இந்த வேலை செய்யணும்?
கஷ்டப்படுறேன்னு தெரியும்.
அதெல்லாம் பத்து பதினொன்று மணி வரைக்கும்.
பத்து பதினொன்று பதினோரு மணி வரைக்கும். காலைல நேரத்தில் வந்துட்டாங்கன்னா பதினோரு மணிக்குள்ள வேலையை முடிச்சுருவாங்க. ஆ வேலையை முடிச்சுட்டு ஆமாம், ஏழு டு பதினொன்று, நாலு மணி நேரம்.
ஏழு டு பதினொன்று. ம்
நாலு மணி நேரம்னான்னு பாருங்கள் எவ்வளோ கடினமான உழைப்பு. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், இந்த உழைப்பு எல்லாமே தன்னோட வீட்டில் இருக்கிறவங்க நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். அவங்க அம்மா அப்பா அவங்கள கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க, அதே மாதிரி நம்ம பிள்ளைங்க நல்லபடியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
இதுலேயும் விவசாயத்தை காப்பதற்காக நாங்கள் பாடுபடுறோம்.
ஆமாம், விவசாயத்தை காப்புறதுக்காக காக்கிறதுக்காக பாடுபடுறாரு மாமா.
நாங்கள் பாடுபடுறோம். ஆமாம்
இட்லியை போட்டு சாப்பிட்டுட்டு இட்லி டீ போண்டா வடை விவசாயத்தை காக்கிறதுக்காக ஒரு மொத்தமாக வச்சு அடிச்சிருக்கு.
ஆமாம், இதெல்லாம் சாப்பிட்டு தான் நாங்கள் வெட்டுவோம்.
எந்திரிச்சு சாப்பிட்டு எந்திரடி மொத அந்த பக்கம் அலையற. அப்பதான் நாலு போண்டா ஏழு வடையை தின்னுட்டு விவசாயத்தை காக்குறாங்க.
ஆமாம்
விவசாயம் உன்னோட டீ போண்டா தின்னுபிட்டு எல்லாம் கிழங்கு வெட்டிட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க, இதெல்லாம் சாப்பிட்டா தாங்க கடுமையாக போராட முடியும்.
இவ உக்காந்து தின்னுபிட்டு விவசாயத்தை காக்குறாளாம்.
இதாவது அதாவது போராட்டங்க, போராடணும்.
ஏ போடி அலையறவ
போராடுறது அங்க வெளியில போராடுற மாதிரி வயக்காட்டுல போராடுறோம்.
போராடுவ நீ போராடுவா. உன்னோட வேலைக்கு வந்தவங்க எந்திரிச்சு கிழங்கு வெட்டிட்டு இருக்கிறாங்க. நாலு இட்லி மூணு வடை போண்டா உருட்டி தின்னுபிட்டு இவ விவசாயத்தை காக்குறாளாமா.
கேப்டன் மாதிரி போராடுறோம்.
மாமன் மாமன் மச்சன் இல்லைங்களா, அப்படிதான் கிண்டல் பண்ணிக்குவோம்.
வயக்காட்டுல போராடுறோம், அவர் வெளியில போராடணும். அதையும் சொல்லி
அது எல்லாத்துக்கிட்டையும் போய் அப்படி பேச முடியாது இல்லைங்களா? சின்ன பிள்ளையிலேருந்து மாமா அத்தை பிள்ளை மாமா பிள்ளைன்னு சொல்லி கூப்பிட்டு எல்லாம் விளையாட்டுக்கு பேசி அப்படியே பழகுன உறவுகள் இல்லை. அப்படிங்கும்போது பேசாமல் இருக்க முடியாது. அதனால சும்மா வம்பிழுத்துட்டு வந்தேன். அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்குங்க. அதில் எங்கடி இந்த கோயில் ஏண்டி ருதுனா இந்த கோவிந்த மாமனை தூக்காத மாமான்னு சொன்னேன்.
மா
ரெண்டு நாளா வீடியோல வராருல மாமா சத்தம் போட்டுக்கிட்டு, அவரை தூக்காத மாமான்னு சொன்னேன்.
ஆ ஆமாங்கம்மா. சரிம்மா.
நான் தான் தூக்கிக்கிட்டு போனேன்னா அப்படின்ட்டு போய்
விழுந்துட்டாராம்மா?
மூட்டை மூட்டையை போட்டு உக்காந்துருக்குதாம்மா. நான் சொன்னேன் மாமா தூக்காத மாமா அப்படின்னு.
ஐயய்யோ!
ம் எம்பிட்டு வேலை செய்யறேன் நான், எனக்கு பத்தி நீ என்ன நினைச்ச அப்படின்ட்டு போனாரு.
சரிம்மா. சரிம்மா.
பாவம் மாமா எங்க உட்காந்து
வாங்கம்மா, எங்க இருக்காங்கன்னு பார்க்கலாம். எ இதுங்களாம்மா?
கண்ணாருன்னு சொல்லுவாங்க. ஆமா கண்ணாரு பெருசா வாக்கியாம்பம்மா.
ஆ ஆமாங்கம்மா. ஆமாங்கம்மா.
இது கண்ணாரு பிடிச்சி பார்க்க சேரா இருக்குதா என்னன்னு தெரியல. நண்டு பிடிக்கிறது அதுல பிடிக்கலாம் சாமி.
இதுலையாம்மா?
ஆமா எங்க பிடிக்கிறது இப்ப போய்
ஏம்மா ஒரு நண்டு புடிங்கம்மா. அந்த இது பொ பொந்து தோண்டுங்கம்மா.
பொந்தெல்லாம் தோண்டி நண்டு பிடிக்க போய் பாம்பு வந்த கதையாகி போயிடும். வேலைக்கு போறீங்களா? என்ன வேலை?
பையன் வேலை.
பில்லு கொடுங்க. நம்ம தோட்டத்துக்கா இல்ல வேலைக்கு?
வேலைக்கு.
வேலைக்கு எம்பிட்டு நேரம் கழிச்சு இப்படி போய் அப்புறம் லேட்டா வந்து அப்படி ஆகுறது. நேரத்துல ஆறு மணிக்கெல்லாம் போறது இல்லைங்களா?
வீட்டு வேலை இருக்குங்க. வீடியோ எடுக்கிறாங்க.
எல்லாம் ஒவ்வொருத்தரும் இப்பதான் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. தோட்டத்துக்கு எல்லாத்துக்கும் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. கை கொடு சாமி, செல்ல விட்றாத. ஐயா அது யார்? பாபு. பாபா அங்க இருக்காப்புல.
ஆ பாபு மாமாம்மா.
இது மாமா பையன் தான் பாடுபடுறாரு இந்த தோட்டத்தை. அங்க இருக்கிறாரு. இதை வந்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா ருதுனா, தண்ணி வருதுல்ல அதிகமா, அப்ப இந்த தோட்டத்துக்கு பாய்ச்சணும், தண்ணி வேணும் அப்படின்னா இந்த பக்கம் அவங்ககிட்ட பேசுவாங்க.
என்ன பண்ணுவாங்கம்மா? ஆமாங்கம்மா. சரிம்மா.
அடுத்த காணிக்காரங்க, அடுத்த தோட்டத்துக்காரங்க இருக்காங்கல்ல, அந்த தோட்டத்துக்காரங்களை கூப்பிட்டு இன்னைக்கு நான் பாய்ச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாழை இல்லை, இந்த வேஸ்டான வாழை, இந்த வாழைமா சொல்றத கேளுடி நீ ஒண்ணு பாஷா.
ஆமாம்மா. சரிம்மா. ஆமாங்கம்மா. ஆமாம்மா. அந்த வாழை இல. வாழைங்களாம்மா? சரிம்மா, சரிம்மா.
அந்த வாழை இந்த பாருங்க இருக்கு பாரு, சின்னதா இருக்குல்ல, ஆஹ் அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கும்.
இ இதுங்களாம்மா? சரிம்மா.
அதை வெட்டி இந்த அந்த சைட்ல மடை அடைக்கிறது.
ஓ!
இதுல அடைச்சி வச்சிட்டோம்னா தண்ணி தேங்கிரும்.
சரி, சரிம்மா.
தேங்கினதுக்கப்புறம் இந்த தோட்டத்துக்கு மேலே ஏறி பாய்ச்சணும்ல, இவ்வளவு தூரம் உயரத்துக்கு வரணும்ல, பாய்ச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த பக்கம் திறந்து வச்சுருவாங்க.
ஆமாம்மா. சரிம்மா.
ஐயோ வலிக்குது.
ஏம்மா பாம்புமா?
ஏம்மா அங்க ஒரு பாம்பு போச்சுமா.
நிஜமாலுமேவா?
ஆமாம்மா, சின்ன பாம்பு இருந்தா அங்கிட்டு போச்சுங்கம்மா.
போய் பேசாதடி
அம்மா உண்மைக்குதாம்மா.
வா. ஐயோ ஐ தேங்காய் போகுது பாரு, அங்க பாரு வண்டியில தெரியுதா?
ஆ தெரியுதுமா.
என்ன பாபு இளநியா?
இளநீ.
நாலு மரம் இருக்குது வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஒரு மரத்துக்கு நூத்தம்பது ரூபா கேளு பாபு.
ஏமா பழைய நிலைமைக்கே நான் இப்ப நினைச்சேன், ஐயோ அந்த காலத்துலயும் தூக்கி சமந்தீங்க, இந்த காலத்துலயும் தூக்கி கொண்டு.
ஒரு மரத்துக்கு எவ்வளவுன்னு கேட்டேன் கோவிந்த மாமனை. ஒரு மரத்துக்கு நூத்தம்பது ரூபா அப்படின்னாப்புல. நாலு மரம் பிடிக்கும் ஐம்பது காய் கூட இல்லை. இவனுங்களுக்குன்னா ஆறுநூறு ரூபா மாமன் வேற கூலி கேட்பாரு இந்த தென்னை மரத்துல. அதான் நான் சொன்னேன், இருபது வருஷத்துக்கு முன்னாடி தூக்கி இன்னும் செமந்துக்கிட்டு நீ தூக்கிட்டு போவாத மாமான்னு சொன்னேன் பாபு.
அதைத்தான் நினைச்சேன். ஏன்னா நீ அம்மா மட்டும் ஐயோ நான் வேற டெலீட் பண்ணுவேன்.
பாபு விடுங்க, அதெல்லாம் வந்துட்டே இருக்கும்.
மாமா இருக்கட்டும் மாமா.
அது யார் அண்ணாத்துறண்ணா? ஏன் எப்ப வந்தாரு? இவர் எப்ப மேல வந்தார் தோட்டத்துக்கு?
அம்மா ஏதோ வாழைத்தார் வெட்டிட்டு போறேன்னு சொன்னாரும்மா.
அப்படியே இவங்கள ஒரு
இன்னும் எடுத்துட்டு வந்தாச்சுமா, அதான் எடுத்து அப்படியே காமிச்சிருமா பாருங்க. இது பட்டம் வெட்டுறாங்க. அந்த பட்டத்துக்கு நடுவில் அங்க வந்து கிடங்கு வெட்டினாங்க இல்லையா?
இங்க பாரு ராஜாண்ணா.
அங்க கிடங்கு வெட்டினாங்க நம்பிராஜ்.
நான் இங்க பாரு, போ இங்க பாரு, எல்லாம் பேஸ்புக்ல வர இதுல வரும்.
ஆமா, அங்க அங்க வந்து நம்ம சொன்னோம் இல்லைங்களா, வாழையில வந்து கிடங்கு வெட்டிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா?
ஆ
இது வந்து பட்டம் தானே பாபு?
ஆ கொத்திக்கிட்டு இருக்காங்கம்மா.
ஆமா, இது பட்டம் கொத்துறாங்க. ஏன்னா பில்லு நிறைய இருக்குது, அதனால பட்டம் கொத்து கிட்ட போய் காமிச்சாங்க.
போ போ இதுல பாத்து போங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா பட்டம் கொத்துறதுன்னு சொல்லுவாங்க, பட்டம் வெட்டுறதுன்னு சொல்லுவாங்க, கொத்துறதுன்னு சொல்லுவாங்க.
பாட்டு போடியா
பில்லு அதிகமா இருக்கு இல்லையா, அதனால.
பாட்டு போடியா
ஆஹ்
பாட்டு பாட்டா
ஆ பாட்டு
ஒரு நாள் ஒரு பாட்டு பாடுனா
பாடுனா பாடுனா நோ நின்னா
பாடியா
சூப்பரா பாருங்க
யூடியூப்ல நோ நின்னு நின்னு இங்க பாரு.
நம்பிராஜ்னா, ஒரு பாட்டு பாடுனா நல்ல பாட்டா.
ஆ பாடுனா
நமக்கு பாட தெரியாது.
அது எப்படி பாட தெரியாம உன்னை மட்டும் பாட சொல்லுவாங்க அவங்க எல்லாருமே.
என்ன பாடு அப்புறம்
ஆஹ் ஒரு கலப்பு கலப்பு தெரியாம
பாடுனா
பாடியா
சும்மா ஒரு ரெண்டு லைன் பாட்டு பாடி விடலாம்.
ஆ
ஆ பாடு
சும்மா
பாடுனா அப்புறம்
அப்படியே பிடிச்சா போற ஆட்டம் போடு. அப்படியே பாட்டு பாட்டு ஒரு ஆட்டம் போடு.
இருப்பா அங்க பாருப்பா
போன் சிரிக்காத போடு.
சும்மா ஒரு பாடுனா ஒரு ரெண்டு லைன் மட்டும் பாடு.
பாடுனா எவ்வளவு ஃபேமஸ் நீ
பாடு பாடு. ஆ
ஆமா, நீ பாடு.
பார்க்காம எடுத்துட்டியா?
இன்னைக்கு ஒரு நாளைக்கு இந்த வீடியோல பாத்துட்டு இன்னைக்கு சாயந்தரம் நீ எந்த கடையில டீ குடிக்க போனாலும் கேட்கணும் உன்னை பார்த்துட்டு. ஆமா,
பாடு
ஏன் மீரா அம்மா கிட்ட இருக்கேன்னு கேட்பா
தொட்டியத்துல. ஆமா,
பாடிதான் அப்படியே
இல்லையான்னு பாரு.
அங்க தோட்டத்துல வத்த நான் அவர் வத்த இருக்காப்ல அவரு
நம்ம கேளு. ஏ இப்படி ஆட்டம் போடு. மணப்பாறை மாடு கட்டி மாய வர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்னக்கண்ணே.
ஆ ஆ அங்க போனா அங்க போ அங்க போ எடுப்பா. செம்மையா இருக்கு.
பாடுனா
நீ என்ன
மணப்பாறை மாடு கட்டி மாய வர ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்னக்கண்ணே.
யூடியூப் பூரா உலகம் பூரா
எப்படி பாட்டு பாத்தீங்களா? ம், இப்ப சொன்ன பாத்தீங்களா, எங்க மாமன் பையன் தான் பாபு, அவங்களோட தோட்டம் தான் இது. இந்த மாதிரிமா என்ன நம்ம எந்த உயரத்துக்கு வந்தாலும் அவங்கெல்லாம் நம்மளோட உறவுகள், நம்ம கூட பழகுனவங்க, நம்ம சொந்தக்காரங்க. சிரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். தோட்டத்துல வேலை செய்யறவங்களும் சரி, தோட்டத்துக்காரங்களும் சரி. பாரு அண்ணன் பாடிட்டாரு அருமையா. ஏன்னா உன்னை பாடுன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன் மட்டும் நேரமா. ஆ ஒரு பாட்டு.
பாடியா
பாடுனா ஈஸ்வரனா
ஆமா,
பாடியா என்ன
என்ன பேரு?
ஈஸ்வரன்.
எப்பேற்பட்ட பேரு, ஒரு பகவான் பேரை வச்சுக்கிட்டு ஈஸ்வரன் வச்சுக்கிட்டு இப்படி பாடாம இருந்தா எப்படி ஆவறது?
ம் ஈஸ்வரா, ஏ சித்தப்பா, பாடு பாடு. என்ன ஒரு பாட்டு பாட?
சாமி பாடு தான் ஒன்று பாடு.
ஆஹ் பாடுனா ஒரு ரெண்டு லைன் மட்டும் பாடு.
ரொம்ப இது பண்ணாத, பாடுனா டக்குன்னு அவங்க போட்டோம்.
மாமட்டியை பிடிக்கிட்டு ஓடி போயிரும் பாத்துக்க. அப்புறம் ஆமா நீ பாடுனா அது எப்படி ஒரு பாட தெரியாம இப்படி சொல்லுவாங்களா?
பாட தெரியாதுமா.
நல்லா அருமையா பாடு பாரு. கை தட்டி குனி தட்டி.
உம்
ஆ
கொக்கு வெள்ள வேட்டி கட்டி கோண செருப்பு போட்டு, கொக்கு வெள்ள வேட்டி கட்டி கோண செருப்பு போட்டு, பாதையில நீ நடந்தா பாவி மனோ தவிக்கிதையா.
ஆ ஆட்டம் போடியா? நீ எப்படியா ஆட்டம் போடு?
அத்தை மகனே வாங்க ஒரு ஆசை முத்தம் தாங்க, ஏன் அத்தை மகனே வாங்க ஒரு ஆசை முத்தம் தாங்க. அப்படி கிராமத்து பாட்டு எம்பிட்டு பாட்டு இருக்குது. நீ வெட்டிட்டு வா, வெளியில வா, நீ வெளியில வா.
ஆ
என்ன?
சாப்பிட்டீங்களாம்மா? சரி பார்த்து போங்க.
சரி வரமாமா.
ஆ சரியா.
அப்படிங்களா?
ஆ அந்த அந்த பாப்பா மேக்கப்லாம் போட்டுருவாங்கன்னு சொன்னாங்க.
சரி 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 சரி. ஆமா ஆமா சரிண்ணா வரேண்ணா. இந்த இப்போ அங்க ஒரு ஆள் உளுந்து கிடக்குறாருன்னா அவனை தூக்கி செவச்சு எப்ப கொண்டு போறது வீட்டுக்குன்னு தெரியல.
தெரியாதுப்பா, தெரிஞ்சதை பேசுங்க.
கோயந்த பாபு கோயந்த அதான் சொன்னேன் நான் மூட்டை தேங்காய் தேங்காயை நான் தூக்கிட்டு வந்து தூக்கலாப்ல.
அப்படியா?
வேணாம் மாமா நீ வை, வண்டி சரியில்லைன்னு சொன்னேன்.
படுத்து கிடக்காத.
அது வந்து சித்ராணி வந்துட்டு உதயகுமார் அவங்க வீட்டுக்கு சித்ராணி வந்துட்டு ஏங்க நீங்க அவர் தலையில தூக்கி விட்டுங்க, அவருக்கு நெஞ்சு வலிக்குன்னு படுத்துருக்காரு.
ஆமா
நெஞ்சு வலி எல்லாம் கிடையாது. அந்த போய்
சரிம்மா,
வண்டி கொடசாஞ்சிருச்சு பாபு, நான் போய் தூக்கி விட்டு வர்றேன்.
சரி சரிங்கம்மா சரிங்க.
வந்து சித்ராணி உதயகுமார் அவங்க வீட்டுக்காரங்க அவங்க தானே வந்து ஐயோ அவருக்கு மயக்கம் வந்து விழுந்துட்டாருங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா.
யாருன்னு அப்படின்னு கேட்கறேன், கோயந்த அப்படின்னு. அதுக்கு மயக்கம்லாம் கிடையாது. எப்படி ஒரு கிறக்கத்துல அவ இருந்துகிட்டு தூக்காதடின்னு சொல்லும்போது தூக்கிட்டு வந்து மூட்டைய போட்டு அது அவரு தான் நான் சொல்றேன்.
மாப்பிள்ளை செஞ்சிருக்கலாம் அந்த மாதிரிக்கா.
நீதானா?
இவ்வளவு நேரம் உளுந்து கலந்து இப்பதான் எந்திரிச்சிருக்குது.
அந்த அம்மா தண்ணி ஊத்தி மூஞ்ச தண்ணி ஊத்தி மூஞ்ச கழுவுது.
எப்படி பாருங்க.
என்னால முடியல.
நன்றி உறவுகளே.